இன்று தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரை நிகழ்த்தாமல் சென்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது தமிழக அரசியலில். இது குறித்து ஆளுங்கட்சிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கேள்விகள் பல அடுக்கியிருக்கிறார். ஆளுநர் சட்டப்பேரவையை புறக்கணிக்கவில்லை, திமுக அரசுதான் திட்டமிட்டு புறக்கணிக்க வைத்ததாகவும் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சுமத்தி இருக்கிறார். மேலும் அவர் கூறும்போது, சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது எப்போது நேரலையில் கொடுத்தார்கள், நான் பேசியதை எடிட் செய்துதான் அவர்கள் வெளியிடுகின்றார்கள் என்றும், என்னுடைய பேச்சை திட்டமிட்டு திமுக அரசு இருட்டடிப்பு செய்கிறது என்ற குற்றச்சாட்டையும் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார். சமீப காலமாக தமிழக முதல்வருக்கு கருப்பை கண்டால் பயமாக இருக்கிறதோ என்ற ஒரு சம்பவமும் நடந்தேறியிருக்கிறது. கருப்பை கண்டால் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் அச்சப்படுகிறார்? கருப்பு துப்பட்டாவை கொடி போல் காட்டிவிடுவார்கள் என்ற அச்சத்தில் இருக்கின்றாரா முதலமைச்சர் என்ற கேள்வியையும் அவர் கேட்டுள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்று இரண்டு முறையாக ஆளுநர் உரையை வாசிக்காமல் வெளியேறி உள்ளார். ஆளுநர் உரை பார்ப்பதற்கு காற்றடைத்த பலூன் போல் பெரிதாக இருக்கிறதை தவிர உள்ளே புதிய திட்டங்கள், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதுவும் இல்லை என்று எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சுமத்தியிருக்கிறார். ஆளுநருக்கு எதிராக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் ஒரு பதிவிட்டுள்ளார். அதில் தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடுவதுதான் தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபாகும். பொன்விழா கண்ட தமிழக சட்டமன்றத்தின் மரபு எந்நாளும் காக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்க நடவடிக்கைகளை பின்பற்றி ஆக வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயல்பாடுகளில் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவாவது தொடர்கதையாகி வருகிறது. இது ஜனநாயக நாட்டிற்கு நல்லதல்ல. இந்த போக்கை கைவிட்டுவிட்டு மக்கள் பிரச்சனைகள் குறித்து விவாதங்களை சட்டமன்றத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.